பார்த்தீங்களா, தக்காளி செடியெலாம் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் வராது, எல்லாமே செத்து போச்சு. பாதிக்கு பாதி எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே அப்படியே நோய் வந்துருச்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே தக்காளி தான் போட்டிருந்தோம், எல்லாம் இந்த மாதிரி நோய் வந்துருச்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக நோய் வந்து ஃபுல்லாக நோயாக எல்லாம் அட்டாக் ஆயிடுச்சு. இதுக்கு முட்டை வலி போட்டு எப்படி இருந்தாலும் ஒரு நாற்று நாலாயிரத்தி எட்நூறு, அப்புறம் அதில் பொல நாற்று வாங்கினது ஒரு மூணாயிரம், எல்லாம் சேர்த்தி பார்த்தா உரம் களை பிடுங்கி விட்டது ஆள் கூலியிலேருந்து எல்லாத்தையும் பார்க்க போனால் ஒரு பதின பதினஞ்சு ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாயிருக்கும். ஆனால் எல்லாமே வீணு தான், ஒரு வாட்டி கூட இன்னும் காய் இருக்கல. பார்த்தீங்களா தெரியும், எல்லா செடியுமே செத்து போச்சு பாதிக்கு பாதி. இது எதுவுமே இன்னும் கைக்கு வந்து சேராது. பார்த்தீங்களா, எல்லாமே டோட்டலாகவே செத்து போச்சு. காய் காய்ச்சி பெருசாக ஆனதுலேருந்து எல்லாமே செத்து போச்சு. பார்த்துக்கோங்க, இப்படி இருந்தால் என்கிட்ட என்ன பண்ணுறது? இத்தனைக்கும் காட்டுக்கு எருவு கொட்டி நாலு லோடு எருவு, ஓட்டின கூலி, டிராக்டரி ஓட்டினது எல்லாத்தையும் பார்த்தா கடைசியில் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகிருக்குது. ஆனால் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. தக்காளி செடி எல்லாமே செத்து போயிட மாட்டேங்குது. இதுக்கு மேலே காப்பாற்றவும் முடியாது, முடிஞ்சது. பாருங்க, இதை சொட்டு செடி காய் காய்ச்சி அப்படியே சாகுது. எல்லாமே ஒன்றும் பண்ண முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. இதுக்கு மருந்தடிச்சும் ஒன்றும் பண்ண முடியல, எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல்லாகவே டைம் எல்லாமே நோய் வந்து செத்து போச்சு. அங்கே பாருங்க, இதுக்கு வேறு பத்தாததுக்கு அவ்வளோ இது ஒரு கம்பி அது இதுன்னு நோய் வந்து அப்படி செத்து போச்சு. இதெல்லாம் என்ன பண்ணுறது? இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? எல்லாம் பாவம் சாகுது. காய் காய்ச்சி இந்த சோட்டு மரம் க மண் அணைச்சி உரம் போட்டு எல்லாம் பண்ணிங்க பாருங்களேன். இதில் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கடன் தான் நமக்கு. இதில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கடன் ஆயிடுச்சு. காடு ஓட்டி ஃபஸ்ட்டு ஒரு நாலு லோடு அஞ்சு லோடு எருவு கொட்டணுங்க. அஞ்சு லோடு எருவு கொட்டி காடு ஃபஸ்ட்டு ஒரு உழவு ஓட்டி, அப்புறம் ரெண்டு உழவு காடு ஓட்டுறதுக்கு. அப்புறம் பார்த்திங்களா நாற்று ஃபஸ்ட்டு போய் பூலாம்பட்டியில் போய் நாற்று வாங்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. எல்லாம் இந்த பக்கங்கிறது எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் பாதியெல்லாம் அட்டாக் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. எல்லாமே இதாக அட்டாக் ஆயிரும். பூலாம்பட்டியில் போய் நாற்று வாங்கிட்டு வந்தாங்க. நாற்று வாங்கிட்டு வந்து அது வண்டியிலேயே எடுத்துகிட்டு வந்தாங்க. அது எல்லாம் செலவு பார்த்தா அது ஏகப்பட்ட செலவாயிருச்சு. திருப்பி இங்கே வந்து வைக்கிறது எல்லாம் பார்த்தீங்களா ஏகப்பட்ட செலவாயிருச்சு. மொத்தம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே நமக்கு கடன் ஆயிடுச்சு. இந்த வாட்டி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே கடன் தக்காளி வச்சு. எல்லாமே வீணாக போச்சு. பேசாமல் கத்திரிக்காய் கூட வச்சுருக்கலாம் பாருங்கள். கத்திரிக்காய் கூட நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல். நம்ம சாப்பாட்டுக்கு ஏதோ குழம்புக்கு வச்ச கத்திரிக்காய் செடி கூட நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லாமல். தக்காளி வச்சு ஃபுல்லாக இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே லாஸ். எல்லாமே ஃபுல்லாக அம்மா அம்மா அங்கே இருக்குது, அது வரைக்குமே ஃபுல்லாகவே லாஸ் ஆகிடுச்சு. எல்லாம் செத்து போச்சு செடியெல்லாம் பாவம். எல்லாம் போச்சு.